நம்முடைய மனம் வந்து சிரமத்துக்கு உள்ளாகுது, நெருக்கடிக்கு உள்ளாகுது, நமக்கு வந்து மனநிலை பாதிக்கப்படும் ஒரு கவலை ஏற்படுது, நஷ்டம் ஏற்படுது, துன்பம் ஏற்படுதா, நம்ம என்ன செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ என்ற வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுக்கு துன்பம் ஏற்படும் பொழுது சொல்வார்கள் என்று ஹதீஸ்ல பார்க்கிறோம். எத்தனை பேர் இது தெரிந்து வைத்திருக்கின்றோம்? இந்த ஒரு திக்ரை யாராவது விளங்கி வைத்திருப்போமா? அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் அல்லாஹ் என்னுடைய ரப்பே, அல்லாஹ் அழைக்கணும். துன்பம் வரும்போது அல்லாஹ்வை கூப்பிடணும். லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, உனக்கு எந்த ஒன்றையும் நான் இணையாக ஆக்க மாட்டேன் சொல்ல வேண்டும். ஏன்னா நம்முடைய ரப்பு தான் நம்மை ரட்சிக்கக்கூடியவன். ரப்பி என்னுடைய ரப்பே, லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, எனக்கு ஏற்பட்ட துன்பத்தை நினைச்சு நான் உனக்கு வந்து உன்னைய திட்டியோ, உன் மேல கோபம் கொண்டோ, உன் மேல அதிருப்திப்பட்டோ உனக்கு இணை கற்பிச்சிட மாட்டேன். ஒரு காலத்திலையும் உனக்கு நான் இணை கற்பிக்க மாட்டேன். உன்னை நான் என்னுடைய ரப்பாக ஏற்றுக்கொண்டேன் அல்லாஹ் என்று நம்ம சொல்லும் பொழுது நம்முடைய பாரத்தை எல்லாம் அல்லாஹ்ட்ட அப்படியே இறக்கி வைக்கணும். இது நம்முடைய அந்த மனக்கவலையை போக்கக்கூடிய ஒரு நன்மருந்தாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எத்தனை பேர் இதை கரெக்டா செய்யறோம் யோசனை பண்ணி பாருங்க.